Karthigai Deepa சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அபிராமி அம்மா வந்து அந்த கோவில் குருக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இல்லைம்மா மனசு சரியில்லை, வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, இனிமேல் நான் வீட்டுக்கு போக முடியாது அப்படின்னு குருக்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் குருக்கள் வந்து சொல்கிறாங்க, அம்மா நட சாத்துற மாதிரி நேரமாச்சு, இது வரைக்கும் இருந்தீங்க சரி பரவாயில்லம்மா, பசங்க கூட தானம்மா பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசி அனுசரணையாக குழந்தைங்கள் கூட வந்து பசங்க கூட வந்து சந்தோஷமாக பேரன் பேத்தி கூட வாழுங்கம்மா, ஏம்மா இப்படி இந்த மாதிரி முடிவெடுத்தீங்க? இல்லை சாமி இப்போதைக்கு குடும்ப சூழ்நிலை போக முடியாது அப்படின்னோன்னா, இப்போ நாங்கள் நட சாத்தணும், வேணும்னா ஒன்றும் செய்கிறீங்களா, எங்கள் வீட்டுக்கு வாங்க, இந்த நேரத்தில் இந்த ஏரியாவில் இங்கே இருக்கிறது வந்து சரியாக படாது, வாங்கம்மா அப்படின்னோன்னா குருக்கள் கூட வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு இந்த விஷயம் வந்து கார்த்தி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு தேடி கண்டுபிடிக்கலான்னா, இல்லை தீபா நான் கோயிலில் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னோடனே, நிச்சயமாக ஆனால் வந்து நான் கண்டுபிடிச்சிருவேன், அம்மா வந்து நல்லபடியாக இருக்காங்க அப்படிங்கிறதே எனக்கு தெரிஞ்சிச்சுல, அது ஒன்றே போதும், பாக்கி வந்து தன்னால் நாளைக்கு இன்னும் ஒரு 2 நாளில் என் ஃப்ரெண்டு சங்கர்கிட்டலாம் சொல்லி கம்ப்ளைண்ட்லாம் வேறு சொல்லிட்டேன், நிச்சயமாக அம்மா எங்கே போயிருந்தாலும் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, ஏரியா வைஸ் எல்லாருக்கும் வந்து அம்மாவோட ஃபோட்டோவை அனுப்பியாச்சு அப்படின்னு சொன்னோன்னா, ஆஹா இது வந்து சரியாக படாதே அப்படின்னு ராஜேஸ்வரி வந்து திட்டம் போடுறா. கரெக்டாக வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு, ஐஸ்வர்யா இங்கே பாரு, இதான் நமக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம், அவன் கார்த்தியை அழைச்சிட்டு வந்துடக்கூடாது, அதுக்குள்ளே வந்து நம்ம ஒரு அதிரடியான முடிவை எடுத்து அபிராமியை மேலே அனுப்பிட்டு அந்த பழியை வந்து கரெக்டாக ரியா மேலே தூக்கி போட்டுட்டோன்னு ஏன் ரியாவும் ஆனந்தும் சேர்ந்து உள்ளே போயிடுவாங்க, நம்ம வந்து மீனாட்சியும் வெளியில் போயிட்டா, ஆக மொத்தத்தில் கார்த்தி வந்து அம்மா போயாச்சுன்னா சொத்து வேண்டான்ருவான், மொத்த சொத்தையும் வந்து நம்ம வந்து அருண் மூலமாக வந்து அடைஞ்சிடலாம், இப்படி ஒரு அருமையான வாய்ப்பு கிடைக்காது, என்னம்மா சொல்கிறேன், முதல்ல வந்து இந்த விஷயத்தை போய் அவகிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லி ரியா கிட்ட வந்து பேச வராங்க. அபிராமி வந்து வீட்டுக்கு வரக்கூடாது, அவள் வந்துட்டா வந்து உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, கார்த்தி தான் வந்து அழைச்சிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்களேன்னு ரியா வந்து ரொம்ப நார்மலாக தான் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணாங்க தவிர அவங்கக்கிட்ட வந்து கெட்ட எண்ணம் இல்லாத மாதிரி தான் வந்து காட்டுறாங்க. ஆனால் அந்த ஐஸ்வர்யாவும் ராஜேஸ்வரி அம்மாவும் வந்து ரொம்ப மோசம். இவங்க வந்து திட்டத்தை வந்து சொல்கிறாங்க, அபிராமி அம்மா திரும்பி வராத லெவலுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிடணும், அப்போ தான் வந்து நம்ம சொத்தை வந்து அடைய முடியும் அப்படின்னோடனே ரியா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆக்சுவலாக வந்து ரியாவுக்கு அந்த பிளானே இல்லை போல், இவங்க தான் வந்து ரியாவுக்கு மேலே வந்து ஆசை காட்டி மாட்டி விட பார்க்குறாங்க. இந்த விஷயம் தெரியாமல் ரியா வந்து என்ன இப்படி சொல்கிறீங்க, என்னாலலாம் வந்து இதுலலாம் எடுக்க முடியாது, எனக்கு தேவை வந்து நான் ஆனந்த கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், நான் கல்யாணம் பண்ணிட்டேன், மேற்கொண்டு வர்ற பிரச்சனையை ஆனந்த் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்கான், இது வந்து தேவையில்லாதது, நீங்களும் சொல்கிறேன் இதெல்லாம் செய்யாதீங்க அப்படின்னு. என்ன இவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, இவன் வந்து மனசை கலப்பி கலைச்சி விட்டாதானே நம்ம வந்து குளிர் காய முடியும் அப்படின்ட்டு வந்து சொன்னோன்னே அவங்க ரியா எதுவும் பேசாமல் இருக்காங்க. கார்த்தி வந்து எப்படியும் ராஜேஸ்வரிக்கு வந்து ஐஸ்வர்யாவையும் அடி வெளுத்தெடுக்க போகிற சீன் வரப்போகுதுன்னே சொல்லலாம்.